லேசா கைதட்டுங்க பாப்போம், அது மட்டும் போதும். ஏன் கைதட்டு சொல்றோம்னா, நாங்க பாயை போட்டு படுத்து தூங்கி ஆறு மாசம் ஆகுது. பஸ்ல தூங்குறோம், கம்பியில முட்டுறோம், கண்டக்டர் திட்டு வாங்குறோம், இறங்க தெரியாது ஸ்டாப் தெரியாம எங்கேயாவது போய் இறங்குறோம். இந்த மனக்கவலையெல்லாம் நீங்கள் கொடுக்கக்கூடிய கைதட்டல் தான் எங்களை வாழ வைக்கும். ஏன்னா ஒரு மனிதன் பிறக்கின்ற பொழுது அவனுக்கு தாயிலிருந்து, தாயின் நாக்கிலிருந்து வருகிற தாலாட்டு அவனை வாழ வைக்கும். இறக்கின்ற பொழுது உற்றார் உறவினர்கள் கண்ணிலிருந்து வருகின்ற நீராட்டு அவனை சிறப்பு செய்ய வைக்கும். இடையில் எங்களை போன்ற மேடை கலைஞர்களை வாழ வைப்பது உங்கள் கைதட்டல் என்கிற பாராட்டு தான் எங்களை வாழ வைக்கும். அதனாலதான் கைதட்டுங்க கைதட்டுங்கன்னு கேட்கும். மாமியா மருமக எப்படி இன்னைக்கு இருக்காங்க, தாயா தாரமான்னு கொடுத்துருக்காங்க. ஒரு புதுசா கல்யாணம் பண்ண மருமக என்ன பண்ணுச்சு, புளி வியாபாரம் பண்ணிட்டு வந்திருக்கான் ஒரு டாடா ஏசி. போய் புளி வாங்குற மாதிரியே இது கிலோ என்ன விலை, இது கிலோ என்ன விலைன்னு இப்படி பிடிச்சி பார்த்து வேணாம் போங்கன்ட்டு போக சொல்லிட்டு மாமியார்ட்ட வந்து சொல்லியிருக்கு, அத்தை அத்தை புளி வியாபாரம் பண்றேன் ஒன்னா நான் புளி வாங்கலை, என்ன விலை வைக்கிறேன் என்ன விலை வைக்கிறேன்னு புளியை பூரா பிடிச்சி பார்த்தேன், கை பூரா புளி ஆயிடுச்சு, அதை வச்சு கரைச்சு குழம்பு வச்சுட்டு எப்படித்தான் என் திறமை அப்படின்னு இருக்கா. அதுக்கு மாமியா சொல்லியிருக்கா, போடி லூசு, ஒரே நாள்ல ஆடி ஒரு கையில உள்ளது பூரா குழம்பு வைப்பாங்க, நானா இருந்தேன்னா ஒரு நாளைக்கு ஒரு விரல்ல உள்ள புளியை வச்சு குழம்பு வச்சிருப்பேன்னு அவ சொல்லியிருக்கா. அப்ப மாமியாருக்கு மருமகள் லேசுப்பட்ட ஆள் இல்லை. ஏன்னா யமதர்மன் என்ன பண்ணியிருக்காரு, ஆளுகளை எல்லாம் புடிச்சிட்டு போகும்னு சொல்லி யமதர்மன் எரும மாட்டுல வந்து இறங்கிட்டார் ஒரு ஊருக்குள்ள. இறங்கினவரும் வீட்டுக்கு முன்னாடி இருந்த வேப்ப மரத்துல எரும மாட்டை கட்டிட்டு ஒரு வீட்டுக்குள்ள போயிட்டார். போன உடனே அந்த அம்மா யமதர்மனை பார்த்த உடனே பயந்துருச்சு. ஆத்தாடி யமதர்மன் நம்ம வீட்டுக்கு வந்துட்டாரே, என்ன யமதர்மா எங்க வீட்டுக்கு வந்திருக்கேன்? அவர் சொல்லியிருக்காரு, இந்த இருப்பார் நோட்டு, இதுல பேராய் எழுதியிருக்கு, ஒரு ஒருத்தலா புடிச்சிட்டு போறதுக்கு தான் வந்திருக்கேன் அப்படின்னு இருக்கா. ஆத்தாடி நம்ம வீட்டுக்குள்ள யமதர்மன் வந்துட்டாரு, நம்மளை தான் பிடிக்க போறான்னு அந்த அம்மா பயந்துக்கிட்டு காப்பி சாப்பிட்றியலான்னு கேட்டிருக்கு. ஆம்பளைக்கு நப்பாசி சும்மா விடுமா, குடும்பா சாப்பிட்றேன்னு இருக்கார். இது போய் காப்பி போடையிலே மயக்க மருந்தை கலந்து யமதர்மன்ட்ட கொடுத்துருச்சு. யமதர்மனும் காப்பியை குடிச்சவரும் மல்லாக்க படுத்துட்டார். அஞ்சு மணி நேரம் அவருக்கு முழிப்பே வரல. யமதர்மன் தூங்குற நேரம் எரும மாடு கத்துனாலும் கத்துமுன்னு அந்த எரும மாட்டுக்கு வைக்க புல்லாம் போட்டு கத்தாம பார்த்துக்கிட்டு இருந்திருக்கான். இந்த யமதர்மன் தூங்குற நேரம் நோட்டை எடுத்து பார்த்துருக்கா அந்த அம்மா. மாணிக்க வள்ளின்னு முதல் பேரு இந்த அம்மா பேர் தான் இருந்திருக்கு. ஆத்தாடி நம்மளை தான் பிடிக்க வந்துட்டாருன்னு பேரை அழிச்சு போட்டு கடைசி பேரா எழுதி வச்சுட்டு இந்த அம்மாவும் பேசாம இருந்துருச்சு. அஞ்சு மணி நேரம் மயக்கம் தெளிஞ்சு முழிச்சு பார்த்துருக்காரு யமதர்மன். நானும் எவ்வளவோ காப்பி குடிச்சிருக்கம்மா, இந்த டேஸ்ட் மாதிரி காப்பி கிடைக்காதும்மா. நானும் கும்பகோணம் டிகிரி காப்பி கூட கொடுத்துட்டேம்மா, எந்த டேஸ்ட்டும் இதுல இல்லைம்மா. அஞ்சு மணி நேரம் நிம்மதியா தூங்கிட்டம்மா. இந்த காப்பி போட்ட உன்னைய நான் உசுறு எடுக்க முடியுமாம்மா? உனக்காக ஒரு உதவி செய்யறம்மா.
மொத பேர்ல இருந்து பிடிக்கல, கடைசி பேர்ல இருந்து பிடிக்கிறேன்னு பிரட்டி இருக்கா. இந்த அம்மா பேர் வந்துருச்சு மாணிக்கவள்ளி. ஐயா ஆறா மாணிக்கவள்ளி, நான் தான் சார். என்னடி உன் பேர் முதல்ல இருந்துச்சு கடைசியா பண்ணி எமதர்மனே ஏமாத்துறதுக்கு பிளான் பண்ணிருக்கிய, நீ மாமியாலை மாமனாரையும் என்ன பாடு படுத்துவான்னு சொல்லி உடனே தூக்குன்னு பார்த்திருக்கார். அப்படியே அவர் சரி பாவம் இருந்துட்டு போகுதுன்னு சொல்லி நாக்கை மட்டும் அறுத்துக்கிட்டு போயிருக்கார். அன்னைக்கு வந்ததுக்கு ஒரு மூடதிலேயே நாக்கை கொண்டு போய் மேல கொட்டியிருக்கார் சித்திரகுப்தன். அந்த அறுக்கு உசுர பிடிக்கல, எல்லா நாக்கையும் அறுத்துக்கிட்டு வந்துட்டேன். எல்லா நாக்கும் பேசாம கிடந்திருக்கு, ஒரு நாக்கு மட்டும் படபடன்னு துடிச்சிருக்கு. கேட்டிருக்காரு, யார் விட்டு நாக்குடா படபடன்னு துடிக்குது? எவ்வளோ பட்டிமன்றம் பேசுறவளாம் அவ விட்டு நாக்கு அறுத்துக்கிட்டு வந்துட்டேன், அதான் இந்த படபடன்னு அறுத்துக்கிட்டே கிடக்கு அப்படின்னு. இதை என்ன பண்றது அப்படின்னு கேட்டிருக்காரு. ஒண்ணும் இல்லை, ஒரு ஐநூறு ரூபா காசை கொடுத்து அந்த நாக்கு பேசாம படுத்துக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. வாழ்க்கை இங்க பாருங்க, இந்த பிள்ளைகள்லாம் ரெண்டு பேரும் எவ்வளவு அழகா சிரிக்குது பாருங்களேன். சிரிக்குதா இல்லையா? என்ன காரணம்? காசு வாங்கிட்டு போவோம் ஒரு அக்கறையில சிரிச்சுக்கிட்டு இருக்குதுங்க. பட்டிமன்றம் முடிஞ்சு கொண்டே மேச்சேரி பஸ் ஸ்டாண்ட் அப்படின்னு இளவு வீட்டுக்கு வந்தது மாதிரியே நிற்கிங்க. இப்ப ஒண்ணு இல்லை, ஐநூறு ரூபாய் சேர்த்து கொடுப்பான், சிரிக்காம இருந்தா ஐநூறு ரூபாய் பிடிச்சுக்கிடுவோம். அதுக்காகத்தான் இவ்வளவும் ஓஹாம்பாங்க. நாளை காலையில பார்த்தீங்கன்னா மண்ணவாரி சுத்தின மாதிரியே உட்காந்துருப்பாங்க. வாழ்க்கையில அவ்வளவு சிக்கல் சிரமங்கள்லாம் இருக்கு. ஆனா உண்மையில ஒரு பணத்தை நோக்கி தான் இன்னைக்கு வாழ்க்கையே ஓடிக்கிட்டு இருக்குது. சம்பாதிக்கிறதுக்கு தான் ஓடுறோம். ஒரு பணம் என்னெல்லாம் பண்ணுது அப்படின்னு அன்னைக்கு ஒரு பாட்டுல சொன்னா, சரியா தப்பா செய்யறது சரியா தப்பா, நல்லது எது கெட்டது எதுன்னு தெரியலையப்பா, எனக்கு புரியலையப்பா. சரியா தப்பா செய்யறது சரியா தப்பா, நல்லது எது கெட்டது எதுன்னு தெரியலையப்பா, எனக்கு புரியலையப்பா. கருவறை முதல் கல்லறை வரைக்கும் சில்லறை வேணும் நண்பா. ஓ கருவறை முதல் கல்லறை வரைக்கும் சில்லறை வேணும் நண்பா, அந்த கடவுளை கூட பார்க்கணும்னா காசு வேணும் நண்பா. சரியா தப்பா செய்கிறது சரியா தப்பா, நல்லது எது கெட்டது எதுன்னு தெரியலையப்பா, எனக்கு புரியலையப்பா. பணத்தை நோக்கி தான் மனுஷனே ஓடிக்கிட்டு இருக்கான். இப்ப பாருங்க, அந்த அரண்மனைக்கு சொல்லும் போது ஆயிரத்தி ஒண்ணு கொடுத்தவங்க, ஐநூத்தி ஒண்ணு கொடுத்தவங்க, நூத்தி ஒண்ணு கொடுத்தவங்க அப்படி சொல்லிதான் அங்கேயே அரண்மனைக்கு கூப்பிடுறாங்க. அவங்களுக்கு அப்படித்தான் சிறப்பு செய்யணும். இந்த பாருங்க, அந்த பையன்லாம் தேனியிலேருந்து உட்கார்ந்துருக்கான், விதிக்கா வந்து உட்கார்ந்துருக்கான், எல்லாம் பணத்துக்கு தான் உட்கார்ந்துருக்கான். அழகா சிரிப்பாங்க. இப்ப ரெண்டு ரெண்டும் நாலு பேச்சாளர் பெருமக்கள் வந்திருக்காங்க. இதில் மிகப்பெரிய ஜாம்பவானாக இருக்கக்கூடிய தாய்தான் என்ற அணிக்கு தலைமையேற்று வந்திருக்கக்கூடியவர் விஜய் டிவி கலக்கப்போவது யாரு புகழ், சன் டிவி காமெடி ஜங்ஷன் புகழ், கலைஞர் தொலைக்காட்சியினுடைய தில்லுமுள்ளு புகழ், ஜெயா தொலைக்காட்சியினுடைய காமெடி கிளப் புகழ், பட்டிமன்ற உலகத்தினுடைய முடிசூடா மன்னனாக வளம் வரக்கூடிய கொங்கு மண்ணுக்கும் கொங்கு மண்டலத்துக்கும் உலகாவிய புகழை பெற்று தந்து கொண்டிருக்கக்கூடிய சமீபத்தில் வெளிவந்திருக்கக்கூடிய கவுண்டம்பாளையம் என்ற திரைப்படத்தில் நடித்ததன் மூலமாக உலக தமிழர்களின் நெஞ்சமெல்லாம் சிம்மாசனம் போட்டு அமர்ந்திருக்கக்கூடிய பாசத்துக்குரிய அருமை மாப்பிள்ளை தூரன் கே ஆர் மஞ்சுநாதன் அவர்கள் வந்திருக்காங்க. நல்ல ஒரு கைதட்டல் கொடுங்க.
ஆசைய காதில் தூது விட்டு. ஏண்டா ஒரு ஆம்பளை எழுப்பி விடுற, லேடிஸுக்கு போடுற பாட்டு போடுறா, இவனு வெக்கம் இல்லாம டான்ஸ் ஆடிட்டு வர்றாயா. அவருக்கு இணையும் துணையுமாக பேச வந்திருக்கக்கூடியவர் மிகப்பெரிய எழுத்தாளர், புதுக்கோட்டை மாவட்டத்தில் மிகப்பெரிய எழுத்தாளர். ஐந்து புத்தகங்களை எழுதியிருக்கிறார். ஐந்து புத்தகங்களை எழுதி சென்ற ஆண்டு ரூபாய் ஏழு லட்சம் செலவு செய்து ஐயாயிரம் பிரதி பிரதிகளை வெளியிட்டு புதுக்கோட்டை பஸ் ஸ்டாண்ட் போனீங்கன்னா இந்த வாசல்லே புத்தக கடை வச்சிருக்கார், பலா புத்தக கடை அப்படின்னு. ஐயாயிரம் புத்தகம் வெளியிட்டாரு. ஒரு வருஷம் ஆச்சு, இது வரைக்கும் ஒரு புத்தகம் கூட விற்கல. எவனும் வாங்கல, வாங்கினவனும் திருப்பி கொண்டாந்து கொடுத்துட்டு போயிட்டான், அந்தா நீனே வச்சுக்க அப்படின்னு சொல்லிட்டு. அவ்வளவு சிறப்பு பெற்றிருக்கக்கூடிய நல்ல மனிதர், நல்ல பாடல்களையும் நல்ல நகைச்சுவைகளையும் நல்ல சிந்தனைகளையும் சொல்லக்கூடிய பாசத்துக்குரிய அருமை தம்பி, எங்கு சென்றாலும் சிறப்பு பெற்று வரக்கூடிய வடகாடு ஜெய்சங்கர் அவர்கள் வந்திருக்காங்க. நல்ல ஒரு கைதட்டல். நீ எல்லாம் உருப்படவே மாட்டேன். அந்த சொல்றாரு பாத்தியா, சொப்பன சுந்தரி பாட்டை போடுறியா பாத்தியா, எப்படி வளர்த்து வச்சிருக்கேன் பாத்தியா, அப்படி சொல்லணும்டா. எந்த காலத்துல உட்கார்றான், நான் கண்டிக்கிறேன்டா. ஏ யாரா அது மாதிரி கிடப்பா ஆளு? எந்த காலத்துலயும் நாங்க வந்து இப்படித்தான், வாழ்க்கையை மாற்றவே முடியாது, மேல மிச்சம். அப்படி ஒரு சிறப்பு பெற்றிருக்கக்கூடிய அருமை தம்பி, இல்லை இல்லை பெற்ற தாய் அல்ல கட்டிய மனைவியே என்ற அணிக்கு தலைமையேற்று வந்திருக்கக்கூடியவர், பன்னெண்டு காலமாக இந்த பட்டிமன்ற துறையிலே கோலோச்சி வரக்கூடிய, எங்கு சென்றாலும் தன்னுடைய முத்து பேச்சால் மக்களுடைய நித்திரையை கலைத்து வரக்கூடிய, மெகா தொலைக்காட்சியிலே ஒரு கலக்கு கலக்கி கொண்டிருக்கக்கூடிய, பெண்கள் தினத்தன்று ராஜ் தொலைக்காட்சியிலே பேசி.
வணக்கம் மக்களே, நான் தான் உங்கள் சவுண்ட் சந்தியா. நல்ல கண்டென்ட் வந்து மக்களுக்காக கொடுத்துட்ருக்காங்க. எல்லா துறைகள்ல இருந்தும் இந்த அற்புதமான ஒரு தேவையான கண்டென்ட் கொடுத்துட்ருக்காங்க. மறக்காமல் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.